அல்லாஹ் அல்லாஹ்வுடைய ரசூல் போய் ஒரு காரியத்தை முடிக்கிறது சிறந்ததா? ஒரு முஸ்லீம் தன்னுடைய முயற்சியின் மூலமாக ஒரு கூட்டமைப்பை ஏற்படுத்தி, அதாவது ஒரு என்ன சொல்கிற உழைப்பின் மூலமாக ஒரு செ ஒரு செயலை அடைவது சிறந்ததா அப்படின்னு கேட்டால், இன்றைக்கி இந்த தீன்தார்னு சொல்லக்கூடியவங்க எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, அங்கே அல்லாஹ் மேலே தவக்குல் வச்சுருக்கோம், அல்லாஹ் மேலே இவங்க தவக்குல் வச்சுருக்கோம். சோத்துக்கு அல்லாஹ் மேலே தவக்குல் வைக்க மாட்டாங்க, வியாபாரத்துக்கு அல்லாஹ் மேலே தவக்குல் வைக்க மாட்டாங்க, படிப்புக்கு அல்லாஹ் மேலே தவக்குல் வைக்க மாட்டாங்க, நோய்க்கு அல்லாஹ் மேலே தவக்குல் வைக்க மாட்டாங்க, கம்பல்சரி ஹாஸ்பிட்டல் போயிடுவாங்க. ஆனால் தீன் சம்மந்தப்பட்ட விஷயம் வரும்போது இவங்களுடைய அந்த தீன்தாரி வந்து மிகச்சிரும். இவங்க வந்து பார்த்திங்கன்னா அல்லாஹ் மேலே அவ்வளோ சார்ந்து இருப்பாங்க. நீங்கள் என்ன பேசுகிறீங்க, ஆப்ரா வந்து பார்க்கலையா, இது வந்து அபாபில் வந்து அல்லாஹ் அனுப்பலையா? அது அபாபில் அல்லாஹ் அனுப்புவான், அது ப்ரொடெக்ஷன். எங்கள்கிட்ட இருக்கிற வலிமையான துவா என்ன தெரியுமா? பாதிக்கப்பட்டவனுடைய துவா. நாங்கள் துவா செஞ்சோம்னா எல்லாரும் பஸ்பமாயிரும். பாதிக்கப்பட்டவனுடைய துவா ஏற்கப்படும் அப்படின்னா நீ இந்நேரம் ஏற்கப்பட்டிருக்குமா? அப்படின்னா நீ ஜாலிமா, நீ வந்து மஸ்லூம் கிடையாது, நீ வந்து ஜாலிமா, நீ வந்து பாதிக்கப்பட்டவன் இல்லை, பாதிப்பு ஏற்படுத்தினவன். அதனால தான் நம்முடைய துவா வந்து பார்த்திங்கன்னா நெகட்டிவாக போயிட்டே இருக்குது. இப்போ இதிலிருந்து அல்லாஹ் வந்து நமக்கு இன்னொரு மெசேஜும் வந்து நமக்கு கற்றுக் கொடுக்குறான். என்ன அப்படின்னா, இந்த அற்புதங்கள் மூலமாக உதவி செய்யப்பட்டுக்கிட்டே இருந்துச்சுன்னு வைங்க, அதை சார்ந்து இருப்பாங்க, ஒரு நோயாயிடும். இந்த கடலை பிளக்கிறத எதாவது பண்ணாங்களா இவங்க? ஒன்றும் பண்ணல. வானத்தில் மண் செல்வம் வந்துருச்சு, ஒன்றும் பண்ணல. ஒரு பாறையில் அடிக்கிறாங்க தண்ணி, அதுவும் வந்துருச்சு. ஆனால் இப்ராஹிம் நபி அவங்களுடைய அந்த மனைவி என்ன பண்ணாங்க? அங்கே வந்து தண்ணி எப்படி வந்துடும், அல்லாஹ் தான் கொண்டாந்து விட சொல்லியிருக்கான், என்ன கொஞ்சம் டெஸ்ட்டு பண்ணுறான், எவ்வளோ நேரம் தம் கட்டுறேன்னு பார்க்கலாம், எப்படி இந்த குழந்தை சாகிறதுக்குள்ளே எல்லாம் காப்பாற்றிடுவான். என்ன ஜம்ஜம் எப்படியும் ஏதோ ஒரு தண்ணி தண்ணி கன்ஃபார்மு. ஏன்னா இப்ராஹிம் தான் கொண்டாந்து விட்றாரு, எப்படி தண்ணி வராமல் போயிடும்னு விட்டு உக்காந்துட்டு இருந்தாங்களா? சை செஞ்சேன், முயற்சி பண்ணாங்க. அதுக்கு பேர் தான் சை. சைங்கிறது என்ன? முயற்சி. குரானில் எங்கெல்லாம் வருதோ பாருங்கள், அந்த சை உங்களுடைய முயற்சிகள் ஏற்கப்படும். சொர்க்கத்தில் போகும்போது சொல்லலாம், உங்களோட நீங்கள் முயற்சி செய்தது உங்களுக்கு கூலி வழங்கப்படும். நீங்கள் எவ்வளோ எஃபர்ட் போட்டீங்க, what is your effort, what is your role, என்ன பண்ணீங்க, இதுதான் மேட்ரு. அது வந்து அல்லாஹ் அதுதான் எதிர்பார்க்குறாங்க. இப்ராஹிம் நபி காலத்தில் அவங்க எப்படி இருந்திருக்காங்க? அவங்க வந்து அல்லாஹ் மேலே தவக்குல் வைக்கலாம், துவா துவா கேட்டிருக்கலாம்ல, யா அல்லாஹ் நான் உன்னுடைய நண்பனுடைய மனைவி, இந்த குழந்தையோ அற்புதமான குழந்தை, இதற்காக நீ நீர் வானத்திலிருந்து நீர் மழை கூட பெய்ய வச்சிருக்கலாம்ல, நீரை இறக்குவாயா? கேட்கவே இல்லைங்க. அவங்க தான் ட்ரை பண்ணாங்க, ஏதாவது வியாபார கூட்டம் வருதா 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 வருதா. ஏழு தடவை முந்நூற்றம்பது மீட்ரு, அது மூன்றரை கிலோமீட்ரு.
ஒரு கிலோமீட்ரு நடக்குன்னா பத்து நிமிஷம் ஆகும். ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு நாற்பது நிமிஷம் அந்த குழந்தை கதறிக்கிட்டே இருந்துச்சுன்னா எப்படி இருக்கும் அந்த ஃபீலிங் நினச்சி பாருங்க. ஒரு குழந்த அரை அரை மணி நேரம் தா அரை மணி நேரத்தில் நாற்பது நிமிஷம் விடாமல் கதறிட்டே இருந்துச்சுன்னா எப்படி இருக்கும்? இன்றைக்கி இருக்கிற நிறைய நான் சில பெண்களுக்கு வேணால் அது காமனாக இருக்கலாம். குழந்தை கத்திக்கிட்டே இருக்கு, நாம் எந்திரிச்சு ஐயா பாரு குழந்தை கத்துது என்னன்னு பார்த்து தொலை அப்படின்னு சொல்கிறது மாதிரி தான் இருக்குதுன்னு வச்சுங்க. என்ன இப்போ இங்கே என்ன இதுன்னா, இப்போ அவ்வளோ நேரம் அவங்க இருக்கும்போது அந்த மைண்ட் எப்படி இருக்கும்? அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான இதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்கன்னா சூப்பர்ஸ்டிஷன் அப்படிம்பாங்க இல்லையா? இந்த மாதிரியான அற்புதங்களை வந்து நம்புவது, மாய மந்திரங்களை நம்புவது, இந்த மாதிரியான நம்பிக்கை வந்து பார்த்திங்கன்னா அவன் வந்து வீக் ஆயிடுவான். அதனால தான் பார்த்திங்கன்னா இந்த ஃபாத்தியா பண்ணுறவங்க, அந்த தர்காவுக்கு போகிறவங்க, தாயத்து பண்ணுறவங்க, இதெல்லாம் அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா எல்லாமே அந்த சடங்குகளை டிபெண்ட் பண்ணியே அவங்க இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே அற்புதங்கள் மூலமாக நடக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை வச்சுட்டே தான் அவங்க இருப்பாங்க.